எண்ணெய் தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி, சின்ன துண்டு பெருங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில், 3/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம குலுக்கி விட்டு மூடி வச்சு வேக வைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். தண்ணி சேர்க்காமலேயே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இதை ஆறுறதுக்குள்ளே ரசப்பொடி அரைச்சிருவோம். 3/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் தனியாக சேர்த்து அரைச்சாச்சு. அரைச்ச ரசப்பொடியிலேருந்து பாதியை இது கூட சேர்த்துட்டு பூண்டு தட்டினது, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம் கையிலையே. அப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு 1 table spoon cooking oil, 1/2 teaspoon கடுகு. கடுகு பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயமும் தட்டின பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டோட மணம் நல்லா கம கமன்னு வர வரைக்கும் வதக்கணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாய் பிச்சு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்ச ரசப்பொடியில் மிச்சம் இருக்கு இல்லையா, அது பூராத்தையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து வதக்குறேன். நல்லா கம கமன்னு வாசனை வர்ற டைமில் ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை இது கூடவே சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், இன்னும் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவு வெல்லமும் சேர்த்துக்கணும். தக்காளியோட புளிப்புத்தன்மைக்கு தகுந்த மாதிரி தண்ணி வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு நுர கட்டி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போது நமக்கு வித்தியாசமான எண்ணெய் தக்காளி ரசம் ரெடி.